ஜாய் கிறிசில்டாவும் இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருப்பாங்க, காதலிச்சு திருமணம் பண்ணதை குழந்தையும் அவர் ஒத்துக்கிட்டாரு, சோ அவருக்கான அதன் மீதான நடவடிக்கைகள் இப்ப எடுக்கப்படும்.
ஆமா.
ஓகே, சோ சீக்கிரம் வந்து விமன்ஸ் கமிஷனோட ரிப்போர்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருந்தாங்க.
ம்.
மிரட்டி தான் இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடுவேன், போஸ்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னும், அந்த குழந்தை என்னோட தானே எனக்கு சந்தேகம் இருக்கு, ஸோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணால் அந்த குழந்தைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் ஒரு அறிக்கையா இன்னைக்கு கொடுத்திருந்தார்.
கல்யாணம்.
பணம் தான் அவங்களோட மோட்டிவ்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு இல்லையா? அப்படி இருக்கும்போது இது அன்னைக்கே அவர் வாய் திறந்திருந்தா அவர் தப்பிச்சிருக்கலாம்ல. ஏன் இவ்வளவு நாளா வாயை திறக்கல?
அவர் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தடுத்திருக்கலாம்.
அவர் அங்க உள்ள உட்கார்ந்துகிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் தேவையில்லை, என்னோட குழந்தை தான் அவர் ஒத்துக்கிட்டு வெளியில வந்து அவர் ஏன் மாத்தி பேசுறாரு? இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது. எல்லா குழந்தைங்களும் சட்டப்படியான குழந்தைகள், சட்ட விரோதமான குழந்தைகள் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது. திருமணமாகி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் வேலிடா இருக்கும் போது இவர் எப்படி இரண்டாவது திருமணம் பண்ணலாம், எப்படி நம்பிக்கை கொடுக்கலாம், எப்படி ஒரு கருவை வந்து அந்த இடத்துல அழிக்க சொல்லலாம், ஃபோர்ஸ் பண்ணலாம்? It is like a murder. அவங்க சொல்றாங்க என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லும்போது இவங்க அதுக்கு உண்டான எவிடன்சஸ் கொடுக்கணும். இவர் வந்து இல்ல என்ன மிரட்டி தான் கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்னா இவர் அதுக்கான எவிடன்சஸ் கொடுக்கணும். ஓகே, அகைன் அந்த எவிடன்சஸ் வச்சுதான் யார் கரெக்ட், யார் தப்பு, யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறது எல்லாமே டிசைட் ஆகும். இன்னும் நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி இவர் ஏமாத்திட்டாருன்னு எங்களை அப்ரோச் பண்றாங்கன்னு அந்த மாதிரி ஒருவேளை இன்னும் யாராவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணா.
ம். Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் இணைஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா Advocate Priyadharshini அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
Madhampatty அவர்கள் ஜாய் கிறிஸ்டல்ல வழக்கானது ரொம்ப காலமா நீண்டுகிட்டே போச்சு. அதுக்கு ஒரு முடிவா வந்து Madhampatty அவர்களே ஒத்துக்கினார்ப்பா அப்படின்னு நம்மளாம் ஒரு திருப்தியில இருந்தோம். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா நான் அப்படி சொல்லவே இல்லை, மகளிர் ஆணையம் வந்து பொய் சொல்லுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எஸ், ஆக்சுவலி இது நேற்று வரைக்கும் வந்து தான், ஏன்னா டிஎன்ஏ டெஸ்ட் தான் இந்த கேஸில் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் நேத்தி விமென்ஸ் கமிஷன் அவங்க வந்து கொடுத்த அறிக்கையில் வந்துட்டு இல்லைங்க அவரே ஒத்துக்கிட்டாரு, அதனால டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கெலாம் வந்துட்டு நமக்கு இந்த இடத்துல தேவைகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க நேற்று வரைக்கும்.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா அப்படியே டோட்டலா மறுத்து அவர் வேற மாதிரியான கருத்துக்களை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதாவது அறிக்கையில என்னன்னா, இல்ல நான் அந்த மாதிரி சொல்லல, இவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணாங்க.
ம்.
ஓகே, இன்னொன்னு அவங்க கேட்ட மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஒன்றரை லட்ச ரூபாய், அவங்க காருக்கான இஎம்ஐ ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எல்லாம் கேட்டாங்க, அதை நான் பே பண்றதுக்கு எந்த இடத்துலயும் நான் ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர் இன்னைக்கு அவரோட அறிக்கையில சொல்லியிருப்பார்.
அந்த தனிப்பட்ட புகைப்படங்கள் வச்சு மிரட்டி தான் நம்மளை கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
அதுக்கு ஜாய் அவர்கள் வந்து இப்போ பதில் சொல்லியிருக்காங்க, நான் வந்து தயாரா இருக்கேன், டிஎன்ஏ டெஸ்ட் என்ன வேணா எடுத்துக்கோங்க, இப்பயே வர சொல்லுங்க.
ஆமா
அவர் எந்த நம்பிக்கையில வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க, நான் அப்போ வந்து அந்த குழந்தைக்கான முழு செலவையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆக்சுவலி இப்போ என்ன ஆச்சுன்னா சொல்ற மாதிரி இதுதான். ஏன்னா இது இவ்வளவு நாள் நடந்த ஒரு விஷயம். விமன்ஸ் கமிஷன்லேயே அவங்க கொடுத்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதன் அடிப்படையில் பதிமூணாம் தேதி அவரை ஃபர்ஸ்ட் வர வச்சோம், பதினாறு இருபத்தெட்டாம் தேதி அவரை என்கொயரிக்கு வர வச்சோம், முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் லைக் ஃபைனல் இது சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாய் கிறிசல்டாவும் சொல்லியிருந்தாங்க அன்னைக்கு என்ன தெரியும் அப்படின்னு.
ம்.
பட் அன்னைக்கு தான் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சு இல்லையா?
ம்.
ஸோ பிறந்ததின் அடிப்படையில் இவர் நடுவில் வந்து Madhampatty அவர்கள் பிட்வீன்ல வந்துட்டு பார்த்தோம்னா defamation சூட் அவங்க மேல போட்டிருந்தாங்க, அதுவும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அந்த இடத்துல இல்லையா? அப்புறம் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு, இவங்களும் பதில் அறிக்கை கொடுத்திருந்தாங்க.
அப்புறம் அவங்களும் பல இடங்கள்ல போய் கம்ப்ளைண்ட், கமிஷனர் ஆஃபீஸா இருக்கட்டும், கிரைம் அகேன்ஸ்ட் விமன் அண்ட் சில்ட்ரனா இருக்கட்டும், அதெல்லாம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலன்னு தான் நான் விமன்ஸ் கமிஷன் அப்ரோச் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரோச் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. ஓகே, ஸோ இவங்க இந்த அவங்க சொல்லியிருப்பாங்க, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இவ்வளோ நாளாக கமிஷன் ஆஃபீஸ்ல எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலன்ற மாதிரி அவங்க அட்வொகேட்டும் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருப்பாங்க.
என்ன?
விமன்ஸ் கமிஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியில வரப்போ இல்லையா. ஸோ கொடுத்துருக்கும் போது நேத்தி விமன்ஸ் கமிஷன் அவங்க கொடுத்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இவங்களே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கேன்னு சொல்லி தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கல்யாணம் ஆச்சு. இந்த இரண்டு வருடத்துல வந்து மூணு வாட்டி அபார்ஷன் ஆயிருக்கு. நாலாவது வாட்டி அபார்ஷன் பண்ணா அவங்க உயிருக்கே ஆபத்து இருக்குன்னு சொல்லும் போது தான் இந்த குழந்தைய வந்து நாங்க பெத்துக்கிற இதுல இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் நான் அவர் அவர் என்னை ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாரு அப்படின்னு நானே உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகே, சொல்லிட்டு விமன்ஸ் கமிஷன் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, see as per law illegitimate child அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது.
ம்.
எல்லா குழந்தைங்களும் சட்டப்படியான குழந்தைகள், சட்ட விரோதமான குழந்தைகள் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது. Madhampatty Rangaraj அவர்கள் ஒத்துக்கிட்டாரு. ஓகே, அதாவது கல்யாணம் பண்ணது உண்மைதான். அதுக்கு முன்னாடி ஜாய் கிறிசல்டா அதுக்கு முன்னாடி ஜாய் கிறிசல்டாவும் இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருப்பாங்க, காதலிச்சு திருமணம் பண்ணதையும் குழந்தையும் அவர் ஒத்துக்கிட்டாரு.
ஆமா.
ஓகே, சோ அவருக்கான அதன் மீதான நடவடிக்கைகள் இப்ப எடுக்கப்படும். ஓகே, சோ சீக்கிரம் வந்து விமன்ஸ் கமிஷனோட ரிப்போர்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட்டிருந்தாங்க.
ம்.
அவங்க ரெகுலரா அவங்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, டேக் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆக்டிவா தான் இருக்காங்க.
ஓகே, அதே மாதிரி போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் அதே மாதிரி அவங்க போட்டாங்க. விமன்ஸ் கமிஷனும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. மாதம் மாதம் குழந்தைய பராமரிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து சிவில் சூட்டா கோர்ட்ல போட்டிருந்தாலும் நம்ம அது வரைக்கும் பராமரிப்பு வந்து நம்மளால நிறுத்தி வைக்க முடியாது.
ம்.
ஓகே, ஸோ அதுக்காக குழந்தைய அவர் தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர் சொல்லியிருந்தாரு.
ம்.
குழந்தைய நான் பாத்துக்கிறேன். இன்னொன்னு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து குழந்தை என்னோடதுன்றது வந்து டிஎன்ஏ எல்லாம் ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கட்ட விஷயமா அந்த இடத்துல போச்சு. பட் இன்னைக்கு மறுப்பு அவர் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, சொன்ன மாதிரி என்னை மிரட்டி தான் இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடுவேன், போஸ்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னும், அந்த குழந்தை என்னோட தானே எனக்கு சந்தேகம் இருக்கு, ஸோ டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணால் அந்த குழந்தைக்கு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் ஒரு அறிக்கையா இன்னைக்கு கொடுத்திருந்தார்.
கல்யாணம். இவர் ம் இவரு சொல்றாரு இல்லையா, மிரட்டி அந்த புகைப்படங்கள்லாம் வச்சுதானே.
உம்
இவர் நினைச்சிருந்தா அந்த மார்க்னு சொல்லியிருக்காரு. இந்த மேரேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த போட்டோஸ்ல பார்த்தனாலே அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேருமே தான் கொலாப் பண்ணி தான் அந்த போஸ்டே போட்டிருப்பாங்க. அப்புறம் அந்த ரெண்டு மாசம் கழிச்சு பிரெக்னன்சியை ரிவீல் பண்றதாக எல்லாமே அவ்வளவு சந்தோஷமா பண்ணிட்டு எப்படி இதை வந்து அப்படியே ஆப்போசிட்டா சொல்றாரு?
ஆக்சுவலி இதுதான் நானும் சொல்ல வந்தேன். என்னன்னா எல்லாருக்குமே ரெமெடி என்னன்னா, யாராவது ஒருத்தர் நம்மள மிரட்டுறாங்க, நம்ம வந்து பாதிக்கப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இமீடியட்டா அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் லீகலி அவங்க அப்ரோச் பண்ணலாம், லீகல் பிளாட்ஃபார்ம்.
ம்.
அவர் ஏன் அப்ப பண்ணல? அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்ல என்ன மிரட்டுறாங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பணம் தான் அவங்களோட மோட்டிவ்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு இல்லையா. அப்படி இருக்கும்போது அன்னைக்கே அவர் வாய் திறந்திருந்தா அவர் தப்பிச்சிருக்கலாம்ல. ஏன் இவ்வளவு நாளா வாயை திறக்கல?
அவர் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தடுத்திருக்கலாம்.
ஏன் இவ்வளவு நாளா வாயை திறக்காம இன்னைக்கு வந்து மாற்றி பேசுவதற்கான காரணம் என்ன இந்த இடத்துல?
ம்.
ஸ்டில் இது வந்து பைகாமியா பைகாமி ஸ்டாண்டா ஸ்டாண்டா தான் நம்ம எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம் அந்த இடத்துல. திருமணமாகி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் வேலிடா இருக்கும் போது இவர் எப்படி இரண்டாவது திருமணம் பண்ணலாம், எப்படி நம்பிக்கை கொடுக்கலாம், எப்படி ஒரு கருவை வந்து அந்த இடத்துல அழிக்க சொல்லலாம், ஃபோர்ஸ் பண்ணலாம், it is like a murder, foeticide, எப்படி அதை பண்ண சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த மூணு முறை பண்ணியிருக்காங்க.
ஓகே, ஏன்னா இன்னைக்கு இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அட் பிரசன்ட் லைவா அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
ஓகே, அவங்க திரும்ப திரும்ப சொல்றது என்ன அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இல்ல அவர் அங்க உள்ள உட்கார்ந்துகிட்டு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் தேவையில்லை, என்னோட குழந்தை தான் அவர் ஒத்துக்கிட்டு வெளியில வந்து அவர் ஏன் மாத்தி பேசுறாரு, ஒரு ஆணையத்தையே அவர் புகார் சொல்றாரு, ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டட் ஆணைய, அதாவது ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டி ஒரு ஆணையத்தையே அவர் புகார் சொல்றாருன்னா ஏன் அவர் அந்த மாதிரி சொல்லணும்?
பார்த்து
இன்னைக்கும் நான் இங்கே தான் இருக்கேன், குழந்தையும் இங்கே தான் இருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு இப்ப கூட வாங்கன்ற மாதிரி அவங்க வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த சொல்லிட்டு வெளியே வந்த அந்த இடைப்பட்ட நேரத்துல தான் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு நம்ம இது பின்னணியா எடுத்துக்கலாமா மேம்?
சரி, பின்னணின்றதை தாண்டி எல்லாருமே வந்து போற போக்குல எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிட முடியாது. அகெயின் இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் வைக்கிறப்போ எவிடன்ஸ் மேட்டர்ஸ். ஓகே, ஏன்னா இவங்க சொல்றாங்க என்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்லும்போது இவங்க அதுக்கு உண்டான எவிடன்சஸ் கொடுக்கணும்.
ம்.
இவர் வந்து இல்ல என்ன மிரட்டி தான் கல்யாணம் பண்ணாங்கன்னு சொன்னா இவர் அதுக்கான எவிடன்சஸ் கொடுக்கணும். ஓகே, அகைன் அந்த எவிடன்சஸ் வச்சுதான் யார் கரெக்ட், யார் தப்பு, யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறது எல்லாமே டிசைட் ஆகும்.
ம், இப்ப இந்த வழக்கு வந்து இப்ப நம்ம முடிஞ்சிருச்சு, இது வந்து அடுத்த கட்டத்துக்கு ஓகே நார்மல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இந்த வழக்கு அடுத்த கட்டமா எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இவர் சொன்னது வந்து எந்த மாதிரி ஏற்றுக்கப்படும்?
See again அதுதான். இப்போ நமக்கு என்னன்னா ஏதோ ஒரு விஷயத்தின் மீது நமக்கு வந்து திருப்தி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்க அதனை தொடர்ந்து அப்பீல் போவாங்க. ஓகே, இவர் வந்து ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி விமன்ஸ் கமிஷனும் சொல்றாங்க, ஜாய் கிறிசல்டாவும் சொல்றாங்க, மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, சோ இவர் என்னன்னா நான் கோர்ட்டுக்கு அப்பீல் போவேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
இருந்தாலும் அங்க வந்துட்டு இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே கன்சிடர் பண்ணப்படும். ஓகே, ஏன்னா ஒன்ஸ் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஒருத்தவங்க கொடுக்குறாங்க இல்லையா, நான் ஒத்துக்கிட்டது தான் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஓகே அப்படின்னு கொடுத்தது ஒரு பக்கம் இருக்கும்.
ம்.
இன்னொன்னு டிஎன்ஏ அப்படிங்கிற டெஸ்ட்ன்றது முதல்ல இருந்தே அவங்க அறிவுறுத்திட்டு தான் இருக்காங்க ஜாய் கிறிசல்டா சைட்ல இருந்து. ஓகே, இப்போ இவரும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவரும் சொல்லியிருக்காரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணப்பட்டால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேபி அகெயின் இந்த கேஸோட அடுத்த கட்ட நகர்வு டிஎன்ஏ டெஸ்டா தான் இருக்கலாம்.
இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டாங்க, இப்ப ப்ரூவ் ஆயிடுச்சு Madhampatty அவர்கள் தான் வந்து இந்த குழந்தைக்கு தந்தை அப்படின்னு. இப்ப அதுக்கு அடுத்து இந்த மாதிரி பொய் சொல்லியிருக்காரு, கோர்ட் நேரத்தை வீணடிச்சிருக்காரு, காவல்துறையினை வந்து அலைய விட்டுருக்காரு, இதுக்கெல்லாம் சேர்த்து அவருக்கு தண்டனை வழங்கப்படுமா, இல்ல அவர் இன்ஃபுளுன்ஸ் வச்சு பணபலத்தை வச்சு இதெல்லாம் முடிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
சி பணபலம் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா, ஏன்னா லா அப்படிங்கிறது ஜஸ்டிஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒண்ணுதான். நம்மளே நிறைய கேசஸ்ல பார்த்திருக்கோம், எவ்வளவோ பொலிட்டிக்கல் பவர்ல இருக்கவங்க, மணி பவர்ல இருக்கவங்க எல்லாமே தப்பு பண்ணா பிரிசனுக்கு போயிட்டு வரதை நம்ம நிறையவே பார்த்திருக்கோம். அது ப்ரூவன் ஆகிற ஃபேக்டர்ஸும் நம்ம பார்த்திருக்கோம். அப்படியெல்லாம் பணம் இருக்குன்றதுக்காக வந்துட்டு லா வந்து விலைக்கு வாங்கிடலாம், எல்லாரையும் விலைக்கு வாங்கிடலாம், அதாவது வந்து அந்த இடத்துல ஜஸ்டிஸ் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் ப்ரொசீஜரல் டிலே தான். ஓகே, அப்படி இருக்கும்போது எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது அகைன் எல்லாத்தையும் வச்சுதான் டிசைட் செய்யப்படும். ஒருவேளை Madhampatty அவர்கள் சைடு தான் தப்பு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பா அவங்க சொல்ற மாதிரி பொய் சொல்லி திருமணம் பண்ணதுக்கான அது மிகப்பெரிய தவறு.
ஆமா.
ஓகே, அபார்ஷன் பண்ணது மிகப்பெரிய தவறு. பைகாமி. ஓகே, ஏன்னா ஒரு திருமண உறவு வந்து வேலிடா இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்றது, இங்கேயும் ஏமாத்துறது, இவங்களையும் ஏமாத்துறது, இவங்களோட கன்சென்ட் எல்லாம் அவங்கள பண்றது அப்படிங்கிறது.
ம்.
இன்னொன்னு நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ப வச்சு அவங்க கூட செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது. இன்னொன்னு வந்துட்டு என்னன்னா அந்த இடத்துல திருமணம் ஆயிடுச்சு நமக்கு அப்படின்னு சொல்லி மேரேஜ் செரிமனி எல்லாம் நமக்கு முடிஞ்சிச்சு, நம்மளோட மேரேஜ் வேலிட் தான் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறது. இன்னொன்னு வந்து என்னன்னா ஏமாத்தி டிசைட்ஃபுல் வேல ஒருத்தவங்களை கல்யாணம் பண்றது. ஓகே, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவர் செய்த தவறுக்கு அட்ராக்ட் ஆகும் இல்லையா?
ம்.
ஸோ அட்ராக்ட் ஆகுது அப்படின்னா To the maximum of seven to ten years வரைக்கும் பனிஷ்மெண்ட்ஸ்.
ம்.
இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் சொல்ற ஒரு விஷயம் maximum of seven to ten years வரைக்கும் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கு.
ஏன்னா ஜாய் அவர்களே சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஏழு பொண்கள் ஏழு பெண்கள் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி விளையாடி இருக்காங்க.
பிரஸ் மீட் பண்ணும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க என்னன்னா, இன்னும் நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி இவர் ஏமாத்திட்டாருன்னு எங்களை அப்ரோச் பண்றாங்கன்னு.
ம்.
அந்த மாதிரி ஒருவேளை இன்னும் யாராவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணா அது எல்லாமே ஆனடப் கம்ப்ளைண்டா கன்சிடர் பண்ணி அதற்குண்டான நடவடிக்கையும் இங்க எடுப்பாங்க.
கடைசியில இந்த வழக்கானது இப்போ நம்ம வந்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாதான் இதுக்கு முடிவு வந்து வரும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த குழந்தையோட நிலை என்ன மேம்? இப்போ வந்து அதுவே வந்து எதுவும் இப்போ பார்க்கக்கூடாது, என்னை வந்து தடுத்து வச்சிருக்காங்க, குழந்தை உள்ள துடிச்சிட்டு இருக்கு, ஆனாலும் இப்போ இவர் இப்படி பேசுறாரு, ஒரு அப்பாவா மனசாட்சியெல்லாம் பேசுறாரு. அவங்க குமுறல் வந்து எப்படி நம்ம எந்த மாதிரி நம்ம பார்க்கலாம் அது?
ஏன்னா இப்போ அவங்க சொல்லும் போது இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ப்ரீ லைக் பர்த் தான் கொடுத்த டேட்.
ம்.
அவங்க சொன்னது நவம்பர் லாஸ்ட் வீக்ல டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல தான் டேட் கொடுத்துருந்தாங்க. பட் முன்னாடியே எனக்கு குழந்தை பிறந்துருச்சு இப்போ அப்படிங்கிற காரணத்தினால ஆல்ரெடி அந்த குழந்தை சீக்கிரம் பிறந்த ஒரு ரீசனால என்ஐசியூல இருக்கு, அதாவது மோஸ்ட் எமர்ஜென்சி வார்டில் இருக்கிறதுனால அந்த குழந்தை வந்துட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அவருடைய அப்பா வந்து வெளியே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ராகா ரங்கராஜ்ன்ற மாதிரி பேர் வச்சுட்டு கார்பன் காப்பி ஆஃப் ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க போட்டிருந்தாங்க இல்லையா?
ஏ ம்.
ஸோ சி இங்க குழந்தையோட ஸ்டேட்டஸ் லீகலா தான் இருக்க போகுது, சரி? ஏன்னா இல்லீகல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது, இல்லெஜிட்டிமேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க குழந்தைய பொறுத்த வரைக்கும் கிடையாது.
ம்.
குழந்தைக்கு அவர் பண்ணக்கூடிய விஷயம் இது எல்லாமே அவர் பண்ணி தான் ஆகணும். ஓகே, பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வேளை ஏமாத்திருக்காரு, அது ப்ரூவ் பண்ணப்பட்டால் அதுக்கு உண்டான நடவடிக்கை கண்டிப்பா அவர் மீது இங்க எடுக்கப்படும்.